சூர்யாவுக்காக ஒரே மேடையில் ஒன்றிணையும் கமல்ஹாசன் மற்றும் அமீர்கான். கருப்பு படத்திற்கு முன்பே செம ட்ரீட்! வெளியான மாஸ் தகவல். கடந்த ஆண்டு கங்குவா, இந்த ஆண்டு ரெட்ரோ என அடுத்தடுத்து சூர்யா நடிக்கும் படங்கள் திரையரங்குகளில் வெளியாகுவதே ரசிகர்கள் பெரிய ட்ரீட்டாக அமைந்துள்ளது. இன்னமும் பெரிய பிளாக் பஸ்டர் வெற்றியை சூர்யா பெறவில்லை என்ற ஏக்கம் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. அடுத்ததாக கருப்பு படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் தான் சூர்யாவை பார்க்க முடியும் என நினைத்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு அதற்கு முன்பாகவே கூடிய சீக்கிரம் மெகா ட்ரீட் காத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் நடிகர் சூர்யாவுக்கு ஒரே மேடையில் கமல்ஹாசன் மற்றும் அமீர்கான் பங்கேற்கப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிச்சயம் அந்த மகிழ்ச்சி சூர்யா ரசிகர்களிடம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. பல நல்ல விஷயங்களை சிவகுமாரின் மகன்களான சூர்யா மற்றும் கார்த்தி செய்து வருகின்றனர். அதிலும் சூர்யா அகரம் அறக்கட்டளையை ஆரம்பித்து 15 ஆண்டுகள் ஆகிறதாம். ரஜினிகாந்தின் கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு அந்த படத்தில் நடித்துள்ள அமீர்கான் இந்த மாதம் இறுதியில் வருவார் என எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் கமல்ஹாசனுடன் சேர்ந்து சூர்யாவும் அகரம் ஃபவுண்டேஷன் 15 ஆண்டுகள் நிறைவு விழாவில் பங்கேற்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மக்கள் மூலமாக சினிமாவில் சம்பாதிக்கும் நடிகர்கள் திரும்பவும் மக்களுக்கு ஒரு ரூபாய் உதவி செய்தால் கூட அவை பாராட்டப்பட்டு வரும் நிலையில் பல ஆண்டுகளாக கல்வி சேவை செய்து வரும் சூர்யாவை பலரும் பாராட்டி வருகின்றனர். பிரம்மாண்ட விழா நிச்சயம் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் உற்சாகத்தில் ஆழ்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.